அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் இருபது முதல் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது முறிவு பிரிவு தவிர்த்து அதிர்ஷ்டம் அண்டு லாபம் பெறும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். முறிவு பிரிவு தவிர்த்து அதிர்ஷ்டம் அண்டு லாபம் பெறும் நேரம். ஆக முறிவு பிரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி பண்ணீங்கன்னா அதிர்ஷ்டம் கெடும். அதை தவிர்க்கணும். அப்படின்னா நம்ம கண்ட்ரோல்லையா இருக்கு. அப்போ மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் அவன் அருள் கிடைக்கும். ஒரு ஸ்டடியாக பண்ணுவீங்க. ஆமாம் சார், எதுக்கெடுத்தாலும் மெடிடேஷன் மெடிடேஷன். எஸ், நம்ம மனம் அப்படி தான் அலைபாயும். தேவையில்லாத சிக்கல்கள், காம்ப்ளிகேஷனை நீங்களே பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதனால தான் மெடிடேஷன். மெடிடேட் பண்ணுறப்போ ஒரு சமநிலை இருக்கும். எதையும் உணர்ச்சி வசப்பட மாட்டீங்க. அப்போ பதறாத காரியம் சிதறாமல் இருக்கும். ஏன் இதை மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படிங்கிறது பார்ப்போம். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி வக்ரம் பெற்று போய் இரண்டாம் இடத்துல இருக்க, that is ஏழரையின் பாதச்சனியில இருக்கார். அதுவும் வக்ரம் பெறப்ப தேவையில்லாத செலவுகள், பேரை கெடுத்துக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கிறது, இதெல்லாம் நடக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். இது பொங்கு சனியாக இருந்தால் பெரிய அளவுக்கு லாபம் கொடுத்து அதை விரயமாக்குற மாதிரி பண்ணி விடுவார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த சனி பகவான் போலேயே வேலை செய்யக்கூடிய ராகுவும் லக்னத்திலேயே இருக்கிறது. ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறது. இது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். வரக்கூடிய ஆள் உங்களுடைய பிஹேவியர், உங்களுடைய செயல்பாடுகள், அதாவது உங்கள் எண்ணங்கள் படியெல்லாம் ஒத்து வராதபடி அவங்க முறிவு பிரிவுன்னு போகிற மாதிரி வாய்ப்புகள் இந்த ராகு கேதுவும் ஏற்படுத்துகிறார். அண்டு சனி பகவானும் இரண்டில் உட்கார்றப்ப குடும்பத்தில் சற்று குழப்பம், அக்ரம் பெற்று போயிருக்கிறப்ப அது கன்ஃபியூஷன் அதிகமாகும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அண்டு லக்னத்துக்கு ஐந்துல அந்த குரு பகவான் இருப்பது சிறப்பு. பெரிய அளவுக்கு தன லாபங்கள் கிடைக்கும். எப்ப முறிவு பிரிவு ஏற்படாதபடி இருக்கணும். ஏன்னா முறிவு பிரிவு ஏற்படுற மாதிரி ஏழாம் இடம் எட்டாம் இடம் உங்களுக்கு வலுக்குது. ஆறாம் இடத்ததிபதி ஏழுல இருக்கார். அப்ப மற்றவங்க வழியா பகை, விரோதம், பிரச்சனைகள், சிக்கல்கள் உங்களுக்கு வரும். அண்டு பாதகாதிபதியா ஆஸ் வெல் அஸ் பூர்வ பாக்கியாதிபதியா வரக்கூடிய சுக்கிரனும் அங்க இருக்கார். கிட்டத்தட்ட பத்து பத்து வரைக்குமே அங்க இருக்கார். அப்ப அவரும் மற்றவங்க சூழல் வழியா சில பாதகங்களை, முறிவு, பிரிவு, சிக்கல்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ கேது, சுக்கிரன், சந்திரன் மூணு பேருமே மற்றவங்க சூழல் வழியாக உங்க உங்களுக்கு தொல்லைகள், உபத்திரவங்கள், கெட்டவைகளை தான் கொடுக்குற மாதிரி இருக்கு. அதனால கண்டிப்பாக தியானம் பண்ணிக்கங்க. பத்து பத்துக்கு அப்புறம் அந்த சுக்கிரன், அந்த பூர்வ பாக்கியாதிபதி எட்டுல போய் மறையிற. அப்போ மெடிடேட் பண்ண விடாதபடி இந்த சுக்கிரன் பண்ணுவார். இருந்தாலும் அவர் நீச்சமாக இருக்கிறதால மெடிடேட் பண்ணிட்டு பண்ணுறதுக்கு நீங்கள் கடும் முயற்சி எடுக்க வேணாம். சும்மா மனசு சபலத்தில் அப்படி விடுற மாதிரி இருக்கும். அதை விடமாட்டேன்னு உட்காந்துட்டீங்கனாலே சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த சுக்கிரன் நீச்ச வீட்டுக்கு போனாலும் நீச்ச பங்கமாகிறார். பட் ஒன்பதாம் இடத்ததிபதி எட்டில் மறையிறப்பதை மெடிடேட் பண்ணுறது, கடவுள் அந்த இந்த பிரபஞ்ச நாயகனை நினைக்கிறது, சரண்டரிங் கான்செப்ட் வர்றதெல்லாம் தடை வரும். ஸோ எட்டாம் இடத்ததிபதியான அந்த புதன் ஆட்சி உச்சமாக இருக்கிறார். முறிவு, பிரிவு, சிக்கல்கள் வராம மற்றவங்க எல்லோரையுமே இணைத்து கொண்டு எல்லோரையுமே பங்குதாரர்களாக மாற்றிக்கொண்டு செயல்படுறப்ப தான் சூப்பராக இருக்கும். ஏன்னா அவன் ஐந்து எட்டு குடையவன், பூர்வ புண்ணியாதிபதியாக வந்து பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஏழாம் இடத்ததிபதியான சூரியன் எட்டுல இருக்கார். அப்ப முறிவு பிரிவுக்கான வேலை நடக்குதுங்க. ஆறு குடையவன் ஏழுல, ஏழு குடையவன் எட்டுல. அவன் மற்றவங்க சூழல் வழியா சிக்கல்கள், பிரச்சனைகள், காம்ப்ளிகேஷன் அதுதான் நடக்கும். முறிவு, பிரிவு அந்த மாதிரி தான். அதை தவிர்த்துக்கணும். யாருக்கிட்டையும் பிரச்சனை பண்ணிக்க கூடாது. எல்லாம் கடவுள் தான் இந்த மாதிரி சூழலை கொடுக்குறார், கடவுள் தான் இந்த மாதிரி ஆட்களை நம்மள்கிட்ட அனுப்புறார். ஏதோ சொல்ல வர்றார், என்ன சொல்ல வர்றார், என்ன அனுபவத்தை கொடுக்குறாருன்னு அது சைலண்டாக இருந்தா தானே. நீங்களே கலங்கி போய் குழம்பி போய் அப்படி நின்னீங்கன்னா எப்படி தெளிவு கிடைக்கும்? அதனால அப்படி சைலண்டாக இருக்க மெடிடேட் பண்ணிக்கணும். அப்பதான் அதிர்ஷ்டம் லாபம் வரும். அதிர்ஷ்டம் லாபத்தை கொடுக்கறதுக்கு குரு பகவான் ரெடியா இருக்கார். சனி பகவானும் வக்ரம் பெற்று போயிருக்கார். இதுல பெருசா அந்த முயற்சியில பெருசா லாபம் வரும், நன்மை வரும்னு நினைக்கிறது தான் சொதப்போம்.
சும்மா கேஷுவலாக செஞ்சீங்கன்னா பெரிய அளவுக்கு தன லாபம், நேம் ஃபேமோடையே சனி பகவான் கொடுப்பார். ஏன்னா அது பொங்கு சனிம்பாங்க. இரண்டாவது சுற்றுல இருக்கிறப்ப, அதாவது சனி பகவானை பொதுவுலேயே பார்த்தீங்கன்னா பொங்கு சனியாக இருந்தால் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதாவது மு முப்பது வயசுல முப்பது வயசுக்குள்ள அந்த ஏழரை வருது அப்படின்னாக்கா அது ஃபஸ்ட்டு சுற்று, அது நல்லா படுத்தும். இரண்டாவது சுற்றாக முப்பது வயசுக்கு மேலே தாண்டி ஒரு சுற்று ரெண்டாவது வாட்டி ஏழரை வருது அப்படின்னா அது பொங்கு சனியாக மாறும். அது அந்த ஏழரையில தான் பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுப்பார். ஏன்னா ஃபஸ்ட்டு ஏழரையில உங்களை சுத்தப்படுத்தியிருப்பார், சரி பண்ணியிருப்பார். அடுத்த ஏழரை பொங்கு சனியில சூப்பராக நல்லது பண்ணி என்ஜாய் பண்ண வைப்பார். அடுத்து மூணாவது சுற்று வர்றப்ப அறுபது வயசு அரவுண்டு சிக்ஸ்டி சிக்ஸ்டியை தாண்டி அப்படிலாம் வர்றப்ப, ஏன்னா பிறப்பு இப்பயே வந்துருச்சுன்னா அறுபதை ஒட்டியே வரும் ஏழரை. அப்போ அறுபது வயசு அதுக்குள்ளேயே ஏதாவது கண்டங்கள், பிரச்சனைகள், ஆயில பறிக்கிற மாதிரி. ஏன்னா அவர் ஆயில் காரகர். ஸோ இப்போ இரண்டாம் இடத்துல இருக்கார். அது உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும், என்ன மாதிரி எந்த சுற்றுல இருக்கார், இரண்டாம் சுற்றா மூன்றாம் சுற்றா, அதை பார்த்துக்கிட்டு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். அவரும் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால சாப்பாடு விஷயத்துலலாம் கண்ட்ரோலாக இருக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு தின்னாலும் தின்னதுன்னு சொல்கிறோம் பாருங்க, ஏன்னா கோவத்தில் நம்மள அறியாமல் அப்படி தான் பண்ணுவோம். ரொம்ப நல்லா இருக்குன்னா உணர்ச்சி வசப்பட்டு அந்த அளவு தெரியாமல் சாப்பிட்ருவோம். அதுதான் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும். அது மாதிரி பிடிச்ச விஷயத்தை சாப்பிட்றதும் ஆபத்து. சில விஷயம் என்ன ஏதுன்னு தெரியாமல் ஏதோ போட்டு வைப்போம், பசிக்குதோ பசிக்கலோ உள்ள தள்ளி வைக்கிறது. புதிய வித்தியாசமான சாப்பாடு சாப்பிட்டு பார்ப்போம்னு அது உருப்படா சாப்பாடாக இருக்கும், உருப்படா விஷயமா இருக்கும். அதை போய் வயிற்றுக்குள்ளே போட்டு விட்டீங்கன்னா ஆபத்து. அதனால் நல்ல மெடிடேட் பண்ணிக்கங்க. முறிவு பிரிவு சிக்கலா கம்முன்னு வாய் முடிக்கணும், எதுவும் பேசக்கூடாது. ரைட்டுங்க, தெரியாமல் நடந்துருச்சுங்க, மன்னிச்சிருங்க, அப்படி இறங்கிக்கணும். இறங்கிட்டீங்கன்னா தான் அந்த அதிர்ஷ்டம் லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். என்ன ஏது ஆ ஊன்னு கேட்டீங்க, பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னா அது ஆபத்தை தான் கொடுக்கும். அது உங்களுக்கு நல்லதை சேர்க்காது. சூரியன் கிட்டத்தட்ட பதினேழு பத்து வரைக்குமே எட்டாம் இடத்துல இருக்கார். அப்புறம் அவர் ஒன்பதாம் இடம் வரார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட் த்ரீ டேஸ் அந்த தந்தைக்கு பிரச்சனைகள் குழப்பங்கள் வர்ற மாதிரி, இல்லை அதிகாரிகளோட மாற்றங்கள் நடக்கிறது, அதிகாரிகள் வழியாக இருந்த தொல்லைகள் விலகிறது அப்படிலாம் இருக்கும். பட் ரொம்ப சொந்தமாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதனால் நீங்கள் கஷ்டப்படுறது, அவங்களுக்கு அவங்கள அவங்கள பார்த்துக்கிறதுக்கு அப்படிலாம் வரும். அவங்களுக்கு சிக்கல் வரும். பெரியவங்க தந்தை போன்று உள்ளவர்கள்ட்ட அது கவனம் வச்சுக்கணும். அண்டு நல்ல மெடிடேட் பண்ணுறப்ப என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, மூணு பத்து கூடிய அந்த செவ்வாய் ஒன்பதுல இருக்கிறப்ப அந்த முயற்சி பலிதமா சொல்லியதை சொன்னபடி அடிப்பீங்க. ஏன்னா மூணு ஆறு பத்து பதினொன்னுல பாவிகள் இருக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அதுவும் மூணு பத்து கூடையவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறப்ப மெடிடேட் பண்ணுறப்ப சொல்லி அடிப்பீங்க, பக்கவா இருக்கும். எது யார் போனாலும் யார் இருந்தாலும் கவலைப்பட மாட்டீங்க. உங்க முயற்சி பலிதமாகும். அதுக்கு இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால தான் இந்த மெடிடேட் பண்ண சொல்கிறேன். மெடிடேட் பண்ணுறப்ப தான் நடக்கும். அது பண்ண விடாதபடி தான் ராகு கேது தடுப்பார்கள். சனி பகவானும் வக்ரம் பெற்று போய் உங்களை கெடுப்பார். மற்றவங்க சூழல் இவங்கெல்லாம் வந்து முறிவு பிரிவுன்னு ஆகிற மாதிரி நீங்கள் அவங்கள அவங்க தப்பு தான் செய்கிறாங்கன்னா கூட பொறுத்து போகிறப்ப பொறுத்தார் பூமி ஆழ்வாருங்கிற அந்த அர்த்தம், அந்த சொலவடைக்கான அர்த்தத்தை நீங்கள் உணரலாம். பொறுத்து போகிறப்ப டக்குன்னு அவங்களே சாரி கேட்டு அப்புறம் ரொம்ப இறங்குவாங்க. எனக்கு எதுவுமே வேணாம், நான் உதவி செய்கிறேன், அத்தனை லாபத்தையும் உங்கள்கிட்ட கொடுக்கறது அப்படிலாம் நடக்கும். ஆச்சரியமாக இருக்கும், எப்படி அவன் கொடுக்குறான். ஆனால் அதுதானே அதிர்ஷ்டம். எதிர்பாராத நல்லது நடக்கிறது, அது பேர் தான் அதிர்ஷ்டம். அவங்க இல்லை இல்லை நான் தான் தப்பு பண்ணேன், இருந்தாலும் நீங்கள் பொறுத்து அதை இது பண்ணீங்களே, எனக்கு வேண்டாம், இது உங்கள் முயற்சியால் நடந்தது, உங்களால் தான் நடந்துச்சுன்னு சொல்லி அப்படியே உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டமாக அது மாறும். அதனால் மெடிடேட் கம்பல்சரியாக பண்ணிக்கங்க, விட்டுறாதீங்க. குரு பகவான் தன லாபத்தை கொடுத்தே தருவார். அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுப்பார். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.